ஹலோ, பாருங்கள், இப்போ ஊருக்கு வந்திருக்கிறேன் நான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இது மாதிரி உங்கள் இதில் யார் வீட்லையாவது இருந்ததுன்னா பிடிச்சி கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, பாருங்கள், வாழை குலதள்ளி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? ம், வாழை மரம் பார்த்தீங்களா? அருமையான வாழை மரம் பாருங்கள். பச்சை மிளகா வீட்டில் பச்சை மிளகா. ஒன்று, ரெண்டு, மூணு, பார்த்தீங்களா? இது கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி செடி பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதுதான் கற்பூரவள்ளி இலை. இதை வந்து அப்படியே சாப்பிட்ணும், அருமையாக இருக்கும். சளி பிடிச்சிருந்தா கேட்கும் கற்பூரவள்ளி இலை. உங்கள் வீட்லேயும் இருந்துச்சுன்னா சளி பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்களுடைய comment. Okay, I like I like I like you, I love you, bye. இதாங்க கவர்மெண்ட் ஹாஸ்டல் கட்டக்கூடிய இடம். ஏற்கனவே இருந்தது, காலி பண்ணிட்டாங்க, இடத்த அடிச்சிட்டாங்க. திரும்ப கட்டுறதுக்கு பிளானிங் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் தான் எங்கள் அண்ணன் வீடு.
காலையிலே டீ குடிச்சாச்சு, ரெண்டு வடை சாப்பிட்டாச்சு. அடுத்து பொண்ணு வீட்டுக்கு போகணும். ஆமாம், இன்னொரு கற்பூரவள்ளி சாப்பிட்றீங்களா? சரி மக்களே, ஓகே, இன்னும் ரெண்டு நாளைக்கு வீடியோ கொஞ்சம் கம்மியாக தான் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, two days back I am coming Chennai from two weeks.